الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வினுடையார்களே, சிறப்பான இந்த ஜும்மாவினுடைய பயானின் தலைப்பாக உயிரினும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமது நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் நேசிக்க வேண்டும், எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும் என்று தன்னுடைய அருள்மறையா திருமறையிலே பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அதை நாம் பார்ப்பதற்கு முன்னால் நாம் ரசூல்லா மீது எந்த அளவுக்கு மஹப்பத் வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறான் தான் நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வே இந்த அளவுக்கு நேசிக்கின்றான் என்றால் நாம் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமது நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் நேசிக்கிறான், எந்த அளவுக்கு நேசிக்கிறான், மஹப்பத் வைக்கிறான் என்பதை நாம் பார்ப்போம். ஹதீஸிலே வருகிறது, ஒரு நாள் சில சஹாபாக்கள் ஒரு இடத்திலே ஒன்று கூடி அமர்ந்து நபிமார்களின் சிறப்புகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சஹாபியும் ஒரு நபியுடைய சிறப்பை சொல்லுகின்றார். ஒரு சஹாபி சொல்லுகின்றார்கள், ஆதம் சஃபியுல்லா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தாலா சஃபியுல்லாவாக இருக்கின்றார். சஃபியுல்லானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இன்னொரு சஹாபி சொல்லுகின்றார்கள், இப்ராஹிம் ஹலீலுல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹலீலாக, நண்பராக, நேசராக இருக்கின்றார்கள். இன்னொரு சஹாபி சொல்லுகின்றார், மூசா கலீமுல்லா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே நேரடியாக பேசினார்கள். இன்னொரு சஹாபி சொல்லுகின்றார், ஈசா ரூஹுல்லா, ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய ரூஹ் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி சஹாபாக்கள் ஒவ்வொரு நபியுடைய சிறப்புகளை சொல்லுகின்ற பொழுது அந்த சபைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். சொன்னார்கள், நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், ஆதம் சஃபியுல்லா, இப்ராஹிம் ஹலீலுல்லா, மூசா கலீமுல்லா, ஈசா ரூஹுல்லா, அன ஹபீபுல்லா, அவரெல்லாம் அல்லாஹ் சிறப்புக்குரியவர்கள். ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி அறிகின்றான்? அன ஹபீபுல்லா, நான் ஹபீபுல்லாவாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஹபீபுல்லா என்பதற்கு நேரடி அர்த்தம் அல்லாஹ்வால் நேசிக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தம். ஆனால் இந்த ஹபீபுல்லா என்பதற்கு உலமா பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் நமக்கு இப்படி விளக்கம் தருகிறார்கள். ஹபீபுல்லா என்று சொன்னால் அதற்கு விளக்கம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்வார். மற்ற நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கட்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை உள்ள நபிமார்கள் இருக்கட்டும், எல்லா நபிமார்களும் அல்லாஹ் என்ன நினைக்கின்றானோ, அல்லாஹ் எப்படி நடக்க சொல்லுகின்றானோ, அல்லாஹ் எப்படி செயல்பட சொல்லுகின்றானோ அப்படி செயல்படுவார்கள். ரசூலுல்லாஹ் செயல்படுவாங்க. ஆனால் ஹபீபுல்லா என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், மற்ற நபிமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்தி எதிர்பார்ப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து என்னவென்றால், ரசூலுல்லாஹ்வுடைய திருப்தி அல்லாஹ் எதிர்பார்ப்பார்.
நான் எப்படி நடந்து கொண்டால் என்னுடைய ஹபீப், என்னுடைய ரசூலுல்லாஹ் பொருந்திக் கொள்வார்கள், நான் எப்படி செயல்பட்டால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்திக் கொள்வார்கள், சந்தோஷப்படுவார்கள் என்று அல்லாஹ் பிரியப்படுவார். அதுதான் ஹபீபுல்லா. ஆம், உண்மை அதுதான். குர்ஆன் ஹதீஸ், குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த அனைத்து நபிமார்களும் அவர்கள் தொழுகின்ற பொழுது அவர்களது கிபிலா மஸ்ஜிதுல் அக்ஸாவாக இருந்தது, பைத்துல் முகத்தஸாக இருந்தது. பைத்துல்லா கிபிலா கிடையாது. நாமெல்லாம் எப்பொழுது கிபிலா முன்னோக்கி சொல்லும் பொழுது பைத்துல்லா பக்கம் நோக்கி தொழுகிறோம். ஆனால் ரசூலுல்லாவுக்கு முன்னால் வந்த அனைத்து நபிமார்களும் அவர்களுக்கு கிபிலா பைத்துல் முகத்தஸாக இருந்தது, ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸ். ரசூலுல்லாஹ் வந்த பொழுது, நபியாக்கப்பட்ட பொழுது, அவர்கள் மீது தொழுகை கடமையாக்க பொழுதும் சில காலம் பைத்துல் முகத்தஸ் நோக்கித்தான் தொழுதார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்தில் ஒரு ஆசை, காபத்துல்லா மக்கமா நகரத்தில் உள்ள காபத்துல்லாவை அல்லாஹ் கிபிலாவை ஆக்கி நல்லா இருக்குமே என்று ஒரு ஆசை வந்தது அவர்களுக்கு. அடிக்கடி அந்த ஆசை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய உத்தரவு பைத்துல் முகத்தஸ் தொழுக வேண்டிய எல்லா நபியும் அப்படியே தொழுதாங்க. இருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஆசை, அந்த ஆசை நிறைவேறுமா, அல்லாஹ் அந்த சட்டை போடுவானா போடுவானா அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கல்ல, அப்போ சொல்லி அனுப்புவாங்க, எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அடிக்கடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சொன்ன என்னுடைய கோரிக்கை, என்னுடைய ஆசை நிறைவேற்றப்படுமா, அது சம்பந்தமாக அல்லாஹு தாலா சட்டத்தை பிறப்பிப்பானா, ஆயத்திறக்குவானா என்று அடிக்கடி வானத்தை பார்ப்பார்கள். ஏதாவது அல்லாஹ் என்னுடைய ஆசை நிறைவேற்றுவானா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த சட்டத்தை கொண்டு வரவாங்களா என்று அடிக்கடி வானத்தை பார்ப்பார்கள். அல்லாஹு தாலா எப்படி இருக்கும் ஹபீபுல்லா வச்ச மற்ற நபிமார்கள் எல்லாம் அல்லாஹ் திருப்திப்பட வேண்டும் என்று நடந்து கொள்வார்கள். ஆனால் அல்லாஹ் என்னுடைய ரசூல் திருப்திப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவார். அப்ப ரசூலுல்லாஹ் பிரியம் என்ன? காபத்துல்லா, பைத்துல்லா, மக்காவுடைய அந்த பைத்துல்லா கிப்லாக்கு ஆசைப்பட வேண்டும், ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அவர்களின் ஆசை அல்லாஹ் நிறைவேற்றினான். குர்ஆனுடைய ஆயத்து சயக்கூல் என்ற சூறாவிலே, சயக்கூல் என்ற ஜூஸில் ஆரம்பத்தில் வருகிறது. அல்லாஹ் இந்த ஆயத்தை இப்படி சொல்லுகின்றார், கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா.
நபியே, நீங்க அடிக்கடி வானத்தின் பக்கம் பார்ப்பதை நோக்குவதை நான் பார்த்தேன், நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கது நரா தகல்லுப வஜ்ஹக ஃபிஸ்ஸமா, நீங்கள் அல்லாஹ்வுடைய சட்டம் வராதா, என்னோட ஆசை நிறைவேற்றப்படுமா என்று அடிக்கடி வானத்தை பார்ப்பதை நான் கண்டுகொண்டுதான் இருக்கின்றேன். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், இன்று முதல் நீங்கள் விரும்பிய கிப்லத்தன் தருல்லாஹா, குர்ஆன் ஆயத், நீங்கள் விரும்பிய கிப்லா தான் கவனிக்கணும். நான் விரும்பிய கிப்லா இல்லை. மற்ற நபிமாரெல்லாம் நான் சொன்ன கிப்லாவை நோக்கி தொழுதார்கள், நான் விரும்பிய கிப்லாவை நோக்கி தொழுதார்கள். உங்கள் விருப்பம் என்ன? பைத்துல்லா, மக்காவில் உள்ள பைத்துல்லா கிப்லா கண்டு என்று கிப்லத்தன் தருலாஹா, நீங்கள் விரும்பிய கிப்லாவை நான் சட்டமாக்கி விட்டேன். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜித் ஹராம். அது அல்லாஹ் சொல்றான், உம்மத்தார் அனைவருக்கும் சொல்றான், உம்மத்தை முஹம்மதியாவை வஹைசுமா குன்தும் ஃபவல்லு உஜூஹக்கும் ஷத்ரா. உம்மத்துமார்களே, இதற்கு பிறகு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி காபத்துல்லா நோக்கி தான் தொழ வேண்டும் என்று சட்டத்தை போட்டாங்க. அதான் ஹபீபுல்லா. எப்படி நடந்தால் என்னுடைய ஹபீப் சந்தோஷப்படுவாங்க. அவ்வளவு உயர்ந்த அந்த ரசூல்லா மீது நம்ம ஒரு புரிஞ்சதுக்காக சொல்றேன். நம்ம வழக்கத்துல நம்ம நிறைய பேர்கிட்ட பிரிய வைப்போம், அத்தா மேலே பிரிய வைப்போம், அம்மா மேலே பிரிய வைப்போம், பாசம் வைப்போம், பிள்ளைங்க மேலே பாசம் வைப்போம். எல்லாத்த விட யார் மேலே பாசம் அதிகமாக தெரியுங்களா? பேர பிள்ளைங்க மேலே. பிள்ளைங்க மேலே பாசம் இருக்கும், இருந்தாலும் கண்டிப்பா இருக்கும். பேர பிள்ளை, பேத்தி, பேரன் இருக்காங்கல்ல, அவங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவோம். அது நல்லதா இருந்தா, அதே நல்லதா இருந்தா கூட பிள்ளைங்கிட்ட இப்போ வாங்கி கொடுக்க மாட்டேன், காசு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். பேர பேத்தி கேட்டா ஏதோ வாங்கி கொடுத்துருவோம். சொல்லுவாங்க, அப்பா இந்த பேர பேத்தி இவ்வளோ முகமது வச்சிருக்கப்பா சொல்லுவாங்க இல்லையா? ஏன் ரசூல்லா எவ்வளோ பெரிய ஆளு, மெம்பர்ல குத்பா கொடுத்துட்டு இருப்பாங்க. பேர பிள்ளைங்க சின்ன சின்ன பேர பிள்ளைங்க உள்ள வருவாங்க, மெம்பர்ல இருந்து கீழே இறங்கி வந்து தூக்கிட்டு போய் மடி மேல வச்சுக்குவாங்க, தோல்ல போட்டுக்குவாங்க. அப்போ எல்லார் மீது அல்லாஹ்வுக்கு மஹப்பத் இருக்கிறது, எல்லா ரசூல் மீது மஹப்பத் இருக்கிறது. ஆனால் ரசூல்லா மேல உள்ள மஹப்பத்து மாதிரி யாரு மேலே கிடையாது. அதான் ஹபீபுல்லா. இப்ப நான் சொன்னது, நாங்க ரசூல்லா எதை செஞ்சா ரசூல்லா விரும்புவாங்க செஞ்சாங்க, ரசூல்லா கேட்டு அல்லாஹ் நிறைவேற்றினான். சில நேரத்துல நாம் பார்ப்போம், நம்ம யாருக்கும் நம்ம மஹப்பத் வச்சிருக்கோம் அவங்க மேல, நம்ம பேரை பத்தி கேட்காமலே வாங்கி கொடுப்போம், கேட்காமலே வாங்கி கொடுப்போம். நான் கேட்கவே இல்லையே, நான் பாசம். அது மாதிரி அல்லாஹ் சில நேரங்கள்ல ரசூல்லா கேட்கவே மாட்டாங்க, கேட்காமையே நிறைவேற்றுவோம் அல்லாஹ் தஆலா.
குர்ஆன்ல பார்க்குறோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல, ரப்பி அரினி அன்னுர் இலைக்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர் சீனா மலைக்கு போனாங்க, அல்லாட்ட பேசுற, அல்லாட்ட கிதாப் வாங்குறதுக்கு, குர்ஆன் வாங்குறதுக்கு, அதாவது தௌராத் வாங்குறதுக்கு. அப்போ அல்லாஹ் தஆலா பேசுகிறான், குரல் மட்டும் தான் கேட்குது, குரல் மட்டும் கேட்குது. அப்போ அல்லாட்ட கேட்குறாங்க, ரப்பி அரினி அன்னுர் இலைக்க, யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும், உன்னுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும், உன் தரிசனத்தை காட்டு நான் பார்க்கணும்னு சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான், உங்களால் பார்க்க முடியாது பாருன்னு சொல்றான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்றாங்க, யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் சொல்ற முடியாது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா? ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா அங்க பார்க்கணும்னு சொல்லி கேட்டாங்களாங்க? நான் உங்களை கேட்கறேன், கேட்டாங்களா? கேட்டாங்களா? எங்க கேட்டாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் கேட்டாங்களாங்க? ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரசூலுல்லாஹ் வாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புறான், போய் கூட்டு வாங்க. எங்க அரிசி கூட்டு போனாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கவே இல்லையே. அல்லாஹ் சொல்றான், சுப்ஹானல்லதி அஸ்ரா, நாம் அழைத்து சென்றோம். ரசூலுல்லாஹ் வரல, நாம் அழைத்து சென்றோம். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை கூப்பிட்டு தன்னோட தரிசனத்தை காட்டினான் இல்லையா? எந்த அளவு தரிசனம்? ரசூலுல்லாஹ் கிட்ட போறாங்க, இன்னும் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபகான காப கௌசைனி அவதுனா, மிக மிக நெருக்கமாக ரசூலுல்லாஹ் போனாங்க கிட்ட. அந்த பாக்கியம் எவருக்கும் கிடைக்கவில்லை, எந்த நபிக்கும் கிடைக்கவில்லை, எந்த ரசூலுக்கும் கிடைக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டும் கிடைக்கவில்லை. அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு கேட்காமலேயே அந்த பாக்கியத்தை கொடுத்தார் அல்லவா? அதுதான் ஹபீபுல்லாஹ். அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து பெற்ற ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த ஹபீபை, இந்த ரசூலை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், அவரை யாராவது நேசித்தார்களே ஆனால் அவர்களை எந்த அளவுக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான் தெரியுங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் பனி இஸ்ரவேலர்களில் ஒரு ஊர்ல ஒரு நபர் இருந்தார். காலம் பூரா பாவம் செய்து இருப்பார். காலம் பூரா பாவம். எந்த அளவுக்கு அந்த ஊர் மக்களே வெறுத்துட்டாங்க அவரை, எப்போனா இந்த ஊர் விட்டு போவோம் அப்படின்னு சொல்லி. கடைசியில் கிட்டத்தட்ட 100 வயசு கிட்ட ஆகி போச்சு அவருக்கு. ரூ கைப்பற்றப்பட்டது, மூத்தாய்ப்பட்டார். அப்பா ஒளிஞ்சாண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா? அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்படைந்தார்கள் அவன் மீது. வெறுப்படைந்து மூத்தான பிறகு அவன் அடக்கூட படல, இழுத்துக்கிட்டு போய் குப்பத்தொட்டில் போட்டாங்க. ஊருக்கு வெளியில குப்பத்தொட்டியில் போட்டு விட்டார்கள்.
என்ன நடந்தது? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகின்றான். யார்கிட்ட? அந்த காலத்தில் இருந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, யார் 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 ரசூலுல்லாஹ், யார் நபி அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான். அல்லாஹ் சொன்னா, இந்த நபர் மௌத்தா இருக்கிறவர், மக்கள் எல்லாம் வெறுத்து குப்பை தொட்டில போட்டாங்க. ஆனால் நீங்க என்ன செய்யணும்? அவரை கொண்டு வந்து உங்கள் கைகளால் குளிப்பாட்டி கஃனிட்டு அவருக்கு ஜனாதா தொழ வைங்க. ஆச்சரியப்பாருங்க, மக்கள் எல்லாம் வெறுக்கிறாங்க, அல்லாஹ் விரும்புகின்றார். ஜனாசா தொழ வைங்க. நான் அவரை மட்டும் மன்னிக்கவில்லை, அவருடைய ஜனாசாவில் எத்தனை பேர் கலந்து கொள்வார்களோ அவர் அனைவரும் நான் மன்னிக்கிறேன்னு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை. போனாங்க, குளிப்பாட்டினாங்க, கஃனிட்டாங்க, தொழ வச்சாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அவங்களுக்கு, என்ன ஊர்க்கார பூரா வெறுத்தாங்க இவனை. அல்லாஹ் தாலா எவ்வளோ கண்ணியம் கொடுத்துருக்கிறான், யா அல்லாஹ் என்ன விஷயம் இந்த அளவுக்கு அவரை கண்ணியப்படுத்துற? அல்லாஹ் சொன்னான், அவர் பாவம் செய்தவர் தான், ஆனால் அவருடைய ஒரு செயல் எனக்கு பிடித்தமாகிவிட்டது. என்ன செயல்? உங்களுடைய வேதம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் தௌராத் வேதத்திலே என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது. அந்த முஹம்மது என்று வருகின்ற பொழுது அந்த மனிதர் அந்த என்னுடைய ஹபீப் ஆகிய முஹம்மது என்ற பெயரை தொட்டு முத்தம் கொடுத்தார், முஹம்மத்தாக முத்தம் கொடுத்தார். அந்த ஒரு செயல் எனக்கு பிடிச்சமாகிட்டதுங்க. என் ஹபீபு முத்தம் கொடுத்தாரே, அதற்காக அவர் தண்டிக்கிறதை வெட்கப்படுகிறேன். அப்ப மக்கள் எல்லாம் வெறுத்தார்கள், அல்லாஹ் விரும்பினான். ஏன்? ஒரே ஒரு நேரத்தில் ஒரு செகண்டில் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பெயரை முத்தமிட்ட காரணத்தினால். அப்புறம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாவையும் மஹப்பத் வைக்கிறான். அந்த அளவுக்கு ரசூலுல்லாவை யார் மஹப்பத் வைக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் மஹப்பத் வைக்கிறான். இன்னும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தான். உம்ராவுக்கு போனா, ஹஜ்ஜுக்கு போனா காபத்துல்லாவை 7 தடவை சுத்தணும். காபத்துல்லாவை 7 தடவை சுத்தி விட்டு கடைசியில மகாம் இப்ராஹிம் என்ற இடத்திற்கு வந்து 2 ரக்காத் தொழுவது வாஜிப். அங்க வந்து தொழுவணும். மகாம் இப்ராஹிம். மகாம் இப்ராஹிம் என்பது என்ன? ஒரு கல்லு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லா கட்டும் போது நின்ற ஒரு கல்லு, அவர் பாதம் அதை பதிந்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றார், வத்தகிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, அங்கு நின்று நீங்கள் தொழுங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த கல்லுக்கு ஏன் அந்த அந்தஸ்து கிடைத்தது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் அந்தஸ்து கிடைத்தது?
என்றால் குர்ஆன் ஷரீஃபில் பார்க்கின்றோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டி முடித்து அந்த கல்லின் மீது நின்று ஹபீபுல்லாவாகிய எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். ரசூலுல்லாஹ் அடிக்கடி சொல்லுவாங்க, நான் என்னுடைய தாதா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவின் பொருட்டால் வந்தேன்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். ஆனா துஆ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அந்த கல்லின் மீது நின்று ரசூலுல்லாவுக்கான துஆ செஞ்சாங்க. ரப்பனா வபாஸ்ஃபி ரசூல மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அந்த கல்லின் மீது ரசூலுல்லாவுக்காக துஆ செய்த காரணத்தினால் கல்லு கரைந்தது, கல்லு மெழுகாக உருகி போனது. கல்ல பாலம் பதியமாங்க, மெழுகு தான் பாவம் பதியம். அப்ப ரசூலுல்லாவை மஹப்பத்து கொண்ட காரணத்தினால் அந்த கல் மெழுகாக மாறியது, உருகி போனது. அந்த ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதம் அதிலே பதிந்தது. எனவேதான் கடைசி காலம் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் நின்ற அந்த பாதம் நின்ற அந்த கல்லை கௌரவப்படுத்த வேண்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை கௌரவப்படுத்த வேண்டும். ஏனென்றால் என்னுடைய ஹபீபை அவர்கள் மஹப்பத் வைத்தார்கள். இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா எல்லோரை விட நமது நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத் வைக்கின்றார். அவர்களை யார் மஹப்பத் வைக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் மஹப்பத் வைக்கிறார். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு சொல்லுகின்றார், நானே இவ்வளவு மஹப்பத் வைக்கிறேன், நீங்க எவ்வளவு மஹப்பத் வைக்கணும் தெரியுமா? என்னுடைய ஹபீபின் மீது எந்த அளவுக்கு மஹப்பத் வைக்கிறோம்? அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நீங்கள் என்னுடைய ஹபீபாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்கள் உயிரை விட அதிகமாக நேசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கு அதிகமான நேசம் எதுவுமே இல்லை, உயிர் மீது ஆசை. எவ்வளோ பொருள் இருக்கு, எவ்வளோ நிறைய பங்களா இருக்கு, நிறைய சொத்து சுகம் இருக்கு, உயிர் போதுன்னு வச்சுங்க, எது விரும்பும்? உயிர் வேணுமா பணம் காசு வேண்டாம், உயிர் தான் எவ்வளோ செலவில் கொடுத்துட்றாங்க அப்படின்னு. வீட்டில் நிறைய பொன் பொருள் இருக்கிறது, கட்டுக்கட்டா பணம் இருக்கு, தங்கம் இருக்கு, வைரம் இருக்கு, வீடு ஆடுது, நிலநடுக்கம் ஏற்பட்டது, எல்லாத்தையும் விட்டு வெளியே விடாதுறான். என்ன சொன்னா தப்பிச்சா போகுதுன்னு சொல்லி. அப்ப எதுக்கு ரொம்ப முகப்பத்து? உயிர். அப்ப அந்த அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த உயிரை விட அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், உயிரை விட நீங்கள் அதிகமாக ரசூலுல்லாஹ் நேசிக்க வேண்டும். எனவே சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு நேசித்தார், உயிரை விட நேசித்தார்கள். நிறைய உதாரணங்கள், ஒரே ஒரு சிறிய சம்பவம் சொல்லுகின்றேன். சஹாபாக்கள் பெரிய பெரும் சஹாபாக்களை விட சின்ன சின்ன பிள்ளைங்க, சிறு வயதுள்ள பிள்ளைகள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நேசிச்சாங்கன்னு சொன்னா, பத்ரு போர் நடக்கிறது. பத்ரு போர், அந்த பத்ரு போரிலே அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்ற ஒரு சஹாபி அவங்க நிற்கிறாங்க. பெரும் பெரும் வீரர்கள் நிற்கிறாங்க. பக்கத்துல பார்த்தா ரெண்டு சிறுவர் நிற்கிறாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க. அப்ப நினைக்கிறாங்க, அந்த சின்ன பிள்ளைங்க என்ன பண்ண போறாங்க, இவ்வளவு பயங்கரமான போர், வாள் வீச்சு, அம்பு வீச்சு எல்லாம் இருக்கு அப்படி நினச்சிட்டே இருக்காங்க. அதில் ஒரு பையன் சின்ன உள்ள கேட்குறாரு, யா அம், யா அம்முண்டா என்ன அர்த்தங்க? நம்ம இங்கிலீஷில் கேட்குறோமில்ல, அங்கிள், உருதுல சச்சா, ஒரு தமிழில் சிறிய தாத்தா சொல்லுவோம். நம்ம அங்கிள் கூப்பிடுறாரு, அங்கிள் கூப்பிடுறாரு, யா அம். இந்த எதிர் கூட்டத்தில், காஃபிர் கூட்டத்தில், எதிர் கூட்டத்தில் அபூஜஹல் யாருங்கன்னு கேட்குறான். யாருங்க? இந்த சின்ன பிள்ளை கேட்குறாரு. என்னத்துக்குப்பா? இல்லை இல்லை, நான் கேள்விப்பட்டேன், எங்களுடைய ஹபீப், உயிரினும் மேலான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் ஏசுகிறான், மரியாதைக்கு நடந்து கொள்ள நான் கேள்விப்பட்டேன், ஒரு முடிவோடு வந்திருக்க, இன்று ஒன்று அவன் என்னால் கொல்லப்பட வேண்டும் அல்லது நான் கொல்லப்பட வேண்டும், ஒரு முடிவோடு வந்திருக்கோம். யாருங்க? சின்ன பையன். இந்த பக்கம் ஒரு பையன், அவனும் அதே மாதிரி கேட்குறாப்புல. ஆச்சரியம் போச்சு. அந்த நேரம் பார்த்து எதிர் படையில் அபூஜஹல் குதிரையில் போகிறான். அபூஜஹல் எப்படி போடுறது தெரியுமா? அவன் யார் கிட்ட கூட இருக்க முடியாது, அவ்வளோ பாதுகாப்போடு இருப்பான். காட்டுறாங்க, அதை அவர் தான், அவன் தான் அபூஜஹல். சொன்னதான் தாமதம். இரண்டு சிறுவர்களும் சீறி பாய்கின்றார்கள் வாளோடு. அவன் குதிரை மேலே போறான். ஒருத்தர் போய் குதிரை காலை வெட்டுறான், ஒருத்தர் அந்த அவன் கீழே குதிரை வெட்டின உடனே அபூஜஹல் கீழே விழுகிறான். இன்னொரு சிறுவர் அவனை கழுத்தில் வெட்டுறான். யாரும் கிட்ட நினைவு சொன்னவங்கள ஏங்க ரசூலுல்லாவை அவமதிக்கிறான் அவன் முடிவு வந்திருக்கிறார். அப்ப அபூஜஹலை அவ்வளவு வீர தீரமான பாதுகாப்பு இருக்கின்ற அந்த அபூஜஹலை கொண்ட யாருன்னா அந்த சிறுவர்கள் தான். முஆத் இப்னு அம்ர், முஆத் இப்னு அஃப்ரா, ரெண்டு சிறுவர்கள். அதான் சஹாபாக்களுடைய முஹப்பத். அதான் அல்லாஹ் சொன்னால, உயிரை விட மேலாக மதிப்பு சஹாபாக்கள் முன்னுதாரணம். அப்ப சொல்ல வேண்டிய விஷயம் என்று சொன்னால், ஒரு மூமி எப்படி இருக்குன்னு சொன்னால் தான் உயிரை விட ரசூலுல்லாஹ் நேசிக்க வேண்டும். அப்ப எதற்காக இந்த சப்ஜெக்ட் சொன்னா, அநேகமாக உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கல.
இந்த செய்தி கேள்விப்பட்டிருக்கேன். I love Muhammad கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? I love Muhammad. யூபியில் கான்பூர் என்ற ஊரில் மீலாது நடந்துச்சு. அதில் சில இளைஞர்கள், வாலிபர்கள் ரசூல்லா முஹப்பத்தில் நம்ம சொல்கிறோம்ல, ரசூல்லா நேசிக்கிறோம் தமிழ், அவங்க I love Muhammad சொன்னாங்களா? அந்த முழக்கமிட்டதற்காக, அப்படி முழக்கமிட்டதற்காக கைது செய்யப்பட்டார்கள், தண்டிக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் செய்தி கிடைச்சது. அதனால தான் இப்போ குறிப்பாக பல இந்தியாவில் பல மாநிலங்களிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் அதற்கு கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ நம்முடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரின் மேலாக மதிக்க வேண்டும். அதை நாம் சொல்லாலும் செயலாலும் நடைமுறையிலும் நிறைவேற்றி காட்டப்பட வேண்டும். காட்டலாங்களா இன்ஷா அல்லாஹ்? 10 பேர் காட்டலாங்களா? எல்லாரும் காட்டலாங்களா? சொல்லாலும் செயலாலும். தேவைப்பட்டால் எப்பொழுதும் நம்ம உள்ளத்தில் நினைக்கிற உள்ளத்தில் மஹப்பத்தை இருக்கும். தேவைப்படுகின்ற பொழுது செயல்படுத்தி காட்டுவோம். சொல்லக்கூடிய சொல்லுவோம். சொல்லாங்களா இன்ஷா அல்லாஹ்? தமிழ்ல எப்படி சொல்லணும்? நான் முகம்மது நேசிக்கின்றேன் சொல்லுங்க. உருது அரபில என்ன சொல்லணும்? ஹபீபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தைரியமா சொல்லுங்க. மேரே மஹபூப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே இங்கிலீஷில் சொல்லுங்க. I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை மட்டும் 3 தடவை சொல்லுங்க. I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லாங்களா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாளை சனிக்கிழமை 3 மணி அளவில் புதுப்பேட்டை பாலத்தின் அருகே சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தின் சார்பாக கண்டன கூட்டம் நடைபெற இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். அதில் கலந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். கலந்து கொண்டு இந்த முழக்கத்தை நாம் வெளியிட வேண்டும். நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தாலும் நேசிப்போம், நாவாலும் நேசிப்போம், சொல்லாலும் செயலாலும் நேசிப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தாலும் உடலாலும் செயலாலும் நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.